Hi friends, welcome back to our channel tailor stitch media. நான் உங்கள் அனிதா. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். இது வந்து எப்படின்னா, நீங்கள் ஸ்டிச் பண்ணிகிட்டே கேளுங்க, நானும் உங்ககிட்ட ஸ்டிச் பண்ணிக்கிட்டே தான் பேச போகிறேன். சரியா? கஸ்டமர் கிட்ட நம்ம ரொம்பவே அலர்ட்டாக இருக்கணும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து அந்த இடத்துல நமக்கு வந்து செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து குறைஞ்சிரும். சரியா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து என் லைஃப்பில் நடந்த இன்சிடெண்ட்டும், இன்னொரு நம்ம ஸ்டூடெண்ட் வந்து ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க லைஃப்பில் நடந்த இன்சிடென்ட் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். சரியா? இது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு டெய்லர் அப்படின்னா இது எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணி தான் வந்திருப்போம். இதை ஃபேஸ் பண்ணாத எந்த ஒரு டெய்லர்ஸுமே கிடையாது. ஓகேவா? ஸோ வாங்க இப்போ வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ ஆரம்ப கட்டத்தில் எல்லாத்துக்குமே நிறைய ஆர்டர் வரணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே நிறைய இருக்க தான் செய்யும். அந்த மாதிரி சூழ்நிலை நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எந்த கஸ்டமர் வந்தாலுமே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், வாங்கி ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஆனால் ஆரம்ப கட்டத்தில் வந்து இப்படிதான் வாங்கணும் கஸ்டமர்கிட்ட, அப்படிதான் வாங்கணும் அப்படின்ற எந்த ஐடியாவுமே இருக்காது. அவங்க அளவு ப்ளவுஸ் கொடுக்குறாங்களா, அது வந்து அப்படியே நம்ம டிட்டோ அதே மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் அவங்க ரிட்டன் எடுத்துகிட்டு வந்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எனக்கு வந்து இந்த ப்ளவுஸ் இப்படி இருக்குது, இது சரியில்லை, அது சரியில்லைன்னு சொல்லவும் நமக்கு என்ன ஆகும், பிகினிங் ஸ்டேஜில் ஆல்ரெடி நமக்கு ஒரு பயம் இருக்கும். நம்மளே அறியாமல் நம்ம வந்து கரெக்டாக பண்ண மாட்டோம், மிஸ்டேக் இருக்கும் அப்படின்ற ஒரு பயத்திலே வந்து இருப்போம். கண்டிப்பாக பிகினிங் ஸ்டேஜில் எல்லாருக்குமே அந்த ஒரு விஷயத்தை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது அவங்க அப்படி சொல்லவும் நமக்கு வந்து அப்படியே ஒரு மனசு உடஞ்சிரும், ஹார்ட் பிரேக் ஆயிரும். என்னடா இப்படி சொல்லிட்டாங்க, நம்ம வந்து தப்பாக பண்ணி கொடுத்துட்டோமோ அப்படின்ற ஒரு இதுல இருப்போம். ஆனால் பிகினிங் ஸ்டேஜில் நான் வந்து நோட் பண்ண ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து கஸ்டமர் வந்து இப்போவுமே எனக்கு அந்த பிரச்சனையை வந்து நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸே ஒழுங்காக கொடுக்கறது இல்லை. முக்கியமாக இது கிராமப்புற சைடில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அளவு ப்ளவுஸே ஒழுங்காக கொடுக்கறது இல்லை அப்படிங்கும் பொழுது அதை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறோங்கும் போது அதே மாதிரி தானே நம்ம தைச்ச ப்ளவுஸும் வரும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் எப்போதுமே அளவு ப்ளவுஸ் வந்து கரெக்டான இருக்கா அப்படின்றத கேட்டுக்கோங்க. ஒரு முறைக்கு 3 முறை கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு வாங்குறதுல எந்த தப்புமே கிடையாது. சரியா? ஏன்னா இப்போ எனக்கு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். அவங்க நம்ம பக்கத்து வீடு தான் ஸ்டிச் பண்ண கொண்டு வந்தாங்க. நான் வந்து அளவு ப்ளவுஸ் அளவுக்கே ஸ்டிச் பண்ணி கேட்டாங்க. அப்படியே நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். அப்புறமா நான் ஆஃப்லைன் டெய்லரிங் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். அவங்க ஒரு 1 வீக் கழித்து வந்தாங்க. வந்துட்டு இந்த மாதிரி ப்ளவுஸ் எனக்கு சேரவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இருக்கிறாங்க. இப்படியே சொல்லும் பொழுது அப்போ நமக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? நானும் சரி ஓகே கொண்டு வாங்க, என்ன பிரச்சனை அப்படின்றத பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மறுநாளைக்கு கொண்டு வந்தாங்க. அதாவது அந்த சுச்சுவேஷனை நம்ம அந்த டேவை நமக்கு ஃபேஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க, நம்ம ஒரு டீச்சராக இருக்கிறோம், சொல்லிக் கொடுக்குறோம். ஒரு கஸ்டமர் வந்து இந்த மாதிரி சொல்லும் பொழுது ஸ்டூடெண்ட்ஸோட மனநிலைமை என்ன ஆகும், இது எல்லாமே. அதாவது ஒரு சில கஸ்டமர் வந்து ஏதாவது மிஸ்டேக்காக இருந்தாலுமே சொல்லி கொடுத்துட்ருக்காங்க அப்படின்ற இதில் வந்து சொல்ல மாட்டாங்க. சரி அப்புறம் வந்து சொல்லிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இது வந்து நம்மளை வந்து எவ்வளோ பாதிக்கும். தனியாக நமக்கு சொல்கிறதுனால எந்த இஷ்யூமே இல்லை. ஆனால் 4 பேர் முன்னாடி நம்மளை சொல்லும் பொழுது எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குன்றது அதை ஃபேஸ் பண்ணி வந்தவங்களுக்கு தெரியும்.
இன்னொன்று கஸ்டமரோட சொல்கிற விதத்துலையுமே இருக்குது. ஏன்னா எல்லா கஸ்டமரும் ஒரே மாதிரி வந்து சொல்ல மாட்டாங்க. ஒரு சில கஸ்டமர் வந்து இப்போ லூஸாக இருக்குது அப்படின்னா லூஸாக இருக்குமா அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு விட்டுருவாங்க. இது கொஞ்சம் லூஸாக இருக்குமா ஃபிட் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு மட்டும் சொல்லிடுவாங்க. ஆனால் ஒரு சில கஸ்டமர் அப்படி சொல்ல மாட்டாங்க. இது என்ன இப்படி தாத்தா மாதிரி இருக்குது, பெருசாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, வில்லேஜ் லாங்குவேஜ், சரியா? அப்படி சொல்லவும் நமக்கு என்ன ஆகும், நம்ம ரொம்ப நெருங்கிய கஸ்டமராக இருந்தால் அது ஒன்றும் தெரியாது, சிரிச்சிட்டே சொல்லிடுவாங்க. ஆனால் மற்ற கஸ்டமர்ஸ் கொஞ்சம் நமக்கு பழக்கம் இல்லாத ஒரு கஸ்டமராக இருக்கிறாங்க, நம்மளை இரிட்டேட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. அதாவது லூஸாக இருக்குமா ஃபிட் பண்ணி கொடு அப்படின்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. அண்ட் தேவையில்லாத வேர்ட்ஸ்லாம் அவங்க யூஸ் பண்ணி சொல்லும் போது நமக்கு இரிட்டேட்டாக இருக்கும். அதாவது பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்றுமே இருக்காது ஆக்சுவலாக. அதாவது லூஸ் டைட் அப்படின்றது எந்த ஒரு பெரிய டெய்லராக இருந்தாலும் லூஸ் டைட்டு காமனான விஷயம் தான். ஏன்னா கிளாத் இப்போ வர கிளாத்லாம் உங்களுக்கே தெரியும்ல என்னென்ன மாதிரியான கிளாத்தில் வருது அப்படின்றது. ஸோ அதனால லூஸ் டைட் அது கண்டிப்பாக வர்றது நார்மலான விஷயம்தான். நீங்கள் தைக்கிறதுல நல்லா தைக்கிறீங்க, லூஸ் டைட் மட்டும் இருக்குது அப்படின்னா கவலையே படாதீங்க, சரியா? ஏன்னா லூஸ் டைட் அப்படின்றது இது இப்போ வரைக்குமே சரி, எந்த டெய்லருமே இந்த துணிக்கு இவ்வளோதான் லூஸ் வைக்கணுன்றத 100% அடிச்சு சொல்ல மாட்டவே மாட்டாங்க, சரியா? நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் ஸ்டிச் பண்ணுற டெய்லராக இருந்தால் கூட கண்டிப்பாக நீங்கள் ஒரு 10 ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸாவது ரிட்டன் வரும் லூஸ் டைட்டுக்கு, சரியா? இது வந்து எவ்வளோ பெரிய டெய்லராக இருக்கட்டும், யூடியூபராக இருக்கட்டும், இந்த விஷயத்த வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, சரியா? இது என்னால் அடிச்சு சொல்ல முடியும். அதனால் நீங்கள் பிகினிங் ஸ்டேஜில் இருக்கிறீங்க, ஒரு லூஸ் டைட் வர்றதுனால நீங்கள் உங்களோட தொழிலேருந்து பேக் அடிக்கணும்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து வந்து அப்படி பண்ணாதீங்க, சரியா? ஏன்னா இது வந்து நார்மலாக எல்லாருக்கும் ஒரு இருக்கிற ஒரு விஷயம்தான், சரியா? ஆனால் அது வந்து நமக்கு நம்ம மேலே முழுமையான மிஸ்டேக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மெட்டீரியலோட வெரைட்டி ரொம்ப இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். ஃபுல் வாயில் இப்போ தான் வந்து இந்த சில்க் காட்டன் ஜாஸ்மின் எல்லாம் வந்து ட்ரெண்டிங்காக இருக்குது. ஆனால் முன்னாடியெல்லாம் அப்படி இருக்காது. மெயினாக இந்த காட்டன் துணிகள் தான் அதிகமாக அப்போல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால அந்த டெய்லர்ஸ்லாம் வந்து ஒரு லெவல் தெரியும், இவ்வளவுதான் இவ்வளோதான்ற ஒரு லெவல் இருக்கும். ஆனால் இப்போ வந்து எவ்வளோ மெட்டீரியல் வருது, ஆர்கன்ஸா வருது, கிரேப்பு, அப்படி இப்படி இங்கே எவ்வளோ மெட்டீரியல் இருக்குது. ஸோ அதனால் நமக்கு வந்து ஒரு டெய்லரிங் தொழிலில் ஒரு விடை தெரியாத ஒரு விஷயம்னா இந்த மாதிரியான ஒரு விஷயம்தான், சரியா? ஸோ அதனால லூஸ் டைட் வருது, அதுக்காக நான் என்னோட தொழிலை வந்து பேக் அடிக்க போகிறேன்னா தயவுசெய்து அப்படி ஒரு விஷயத்த வந்து பண்ணாதீங்க, சரியா? அப்புறமா முக்கியமாக நான் இது எதுக்காக சொல்ல வரேன்னா, இப்போ மறுநாள் வந்து அந்த கஸ்டமர் வராங்கன்னு சொன்னேன் இல்லையா, வந்து மறுபடியும் வந்து அளவு ப்ளவுஸ் நான் போட்டு காட்டுங்க அப்படின்னு வந்து நான் என்ன பண்ணிட்டேன், முந்தின நாளே நான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ சொன்னதுனால அவங்க வந்து மறுநாள் வந்து என்ன பண்ணாங்க, அளவு ப்ளவுஸ் வந்து போட்டு காட்டுறாங்க. கை இதுக்கு மேலே ஏறவே மாட்டேங்குது, முழங்கைக்கு மேலே ஏறவே மாட்டேங்குது. நம்ம அதை வச்சு தச்சிருக்கோம், அப்புறம் எப்படி ஏறும்?
இல்லைம்மா இது சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு இங்கே பாரு இது சரியாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு இதோடவே ஸ்டாப் பண்ணுறாங்க. அப்போ நமக்கு எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். அதாவது அவங்க அளவு ப்ளவுஸை இது வரைக்கும் போட்டுட்டு இங்கே பாருமா சரியாக இருக்குது சரியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது நம்மளால எப்படி ஏற்றுக்க முடியும்? அவங்க எவ்வளோ மனசாட்சியோட அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ப்ளவுஸை இது வரைக்கும் தான் போடுவீங்களா, எது வரைக்கும் போடணும் ப்ளவுஸை, இது வரைக்கும் ஹாஃப் ஸ்லீவ் அவங்களுக்கு, அப்போது இவ்வளோ போடணும்ல அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏற்றுறாங்க, ஏறலை. அப்போ இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு நான் வந்து ஹார்ஷாலாம் பேச மாட்டேன், சிரிச்சுட்டே தான் சொல்லுவேன் எப்போதுமே, சரியா? இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம தைக்கிறோன்னா அப்போ எந்த அளவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் தான் ஓகே அவங்க மேலே தான் மிஸ்டேக்கு அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னொன்று மறுநாள் அவங்க வந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அப்பவும் வந்து நம்ம கிளாஸ் டைமிங்கில் தான் வந்தாங்க. ஸோ கிளாஸ் டைமிங் வந்ததுனால அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன சுச்சுவேஷன் நடந்திருக்கு, என்ன விஷயம், மிஸ்டேக் வந்து யார் மேலேன்றது ஸ்டூடெண்ட்ஸாலே வந்து புரிஞ்சிக்க முடிஞ்சுது, புரியுதா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம், சரியா? ஸோ அதனால் கவலைப்படாதீங்க. அண்ட் முக்கியமாக என்னோடய ஸ்டூடெண்ட் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கால் பண்ணாங்கன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அவங்களுமே சொல்லி வருத்தப்பட்ட விஷயம் இதுதான். என்னன்னா, எனக்கு வந்து லூஸ் டைட் வருது மேம், அதனால எனக்கு ரொம்ப கஸ்டமர் வந்து என்ன சொல்கிறது, நான் பிகினிங் ஸ்டேஜ், கண்டிப்பாக பிகினிங் ஸ்டேஜில் உள்ளவங்களுக்கு வந்து லூஸ் டைட் நினச்சி ரொம்ப ஒரு பயம் இருக்கும், ஐயோ நம்ம தான் ஏதாவது தப்பு பண்ணிடுவோமோ அப்படின்றது. அதனால அது ஒரு பெரிய மிஸ்டேக் கிடையாது. இன்னொன்று, அளவு ப்ளவுஸ் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவங்க ஒரு ட்ரெஸ்ஸு ஒரு நைட்டி மேலே போட்டிங்கன்னா கரெக்டாக தெரியாது. மற்றபடி ஏதாவது சுடிதார் டாப் போட்டு வராங்க, ஒரு சாஃப்டான கிளாத் மட்டும் போட்டு வராங்கன்னா அதுக்கு மேலே கூட லைட்டாக ப்ளவுஸ் வந்து நீங்கள் போட்டு பார்த்து வாங்குங்க. இப்போ ஒரு சில கஸ்டமர் வந்து ரெகுலராக நமக்கு பண்ணுவாங்க, அவங்கக்கிட்ட வந்து அப்படி வேண்டாம், பண்ண காட்டு சொல்ல வேண்டாம், ஏன்னா நம்ம ஆல்ரெடி அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணியிருப்போம். இல்லை புதுசாக ஏதாவது கஸ்டமர் வராங்க, ஒரு ஆள் கரெக்டாக இருக்குமான்றதை 2 முறைக்கு 3 முறை கேளுங்க. அவங்க பேசுகிறதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும் அது கரெக்டாக இருக்குமா இல்லையான்றது. அதை மீறியும் அவங்க ஏதாவது சொல்கிறாங்க, கரெக்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு டாட் வச்சு பேசுகிறாங்கல்ல, அவங்க கிட்டலாம் நீங்கள் தயவுசெய்து என்ன பண்ணுங்க, நியூ கஸ்டமராக கூட இருப்பாங்க, நீங்கள் வந்து போட்டு காட்டுங்க நான் செக் பண்ணிக்கிறேன்ற மாதிரி தயவுசெய்து சொல்லிடுங்க. ஏன்னா அவங்களுக்கு அளவு ப்ளவுஸில் இங்கே தூக்கிட்டு இருக்கலாம், இங்கே லூஸ் இருக்கலாம், அதெல்லாம் அவங்க மென்ஷன் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறது எனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குன்றத ஓப்பனாக சொல்லிடுவாங்க, சரியா? இதெல்லாம் நான் பிகினிங் ஸ்டேஜில் நிறைய நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், அதனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், சரியா? அதனால் கஸ்டமர் கிட்ட அளவு ப்ளவுஸை எப்போதுமே போட்டு பார்த்து மேக்ஸிமம் வாங்குங்க, சரியா? இது சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சாத்தியம் ஆக்கணும், சரியா? ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ஃபிட்டிங் கேட்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த மாதிரி வாங்கினா மட்டும்தான் நம்மளால நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த மிஸ்டேக்காக நினைக்கிறத வந்து நம்ம இது பண்ணிக்க முடியும். இன்னொன்று, நம்ம முதல்ல போட்டு பார்த்து வாங்குறதுனால நமக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஒருவேளை அந்த கஸ்டமருக்கு வந்து அது அந்த இடத்துல ஒரு தப்பு அப்படின்றது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். புதுசாக சாரீ ப்ளவுஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு எந்தெந்த இடத்துல எவ்வளோ மிஸ்டேக் இருக்கும், இந்த ஆமோல் க்ரீஸ்லாம் வந்து அவங்க வந்து கரெக்ஷன் பண்ணாமல், அதாவது நம்மக்கிட்ட சொல்லாமல் இருப்பாங்க. அது அவங்களுக்கே மிஸ்டேக்குன்னு தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி கஸ்டமருக்கு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அளவு ப்ளவுஸ் அளவு அவங்களும் ஓகே தான் சொல்லிடுவாங்க. ஆனால் பார்க்குறவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, இது என்ன இப்படி இருக்குது, இது யார் தைச்சு கொடுத்தா அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ அதனால இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் உஷாராக இருந்தாதான் இந்த தொழிலில் முன்னுக்கு வர முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரியா? அதாவது வாயுள்ள பிள்ளை தான் பிழைக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான். அதாவது நம்ம வந்து யார்கிட்டயும் போய் ஆர்கியூ பண்ண போகிறதில்ல, சண்டை போட போகிறதில்ல. நம்ம மேலே அவங்க நம்ம செஞ்சு கொடுத்த ஒர்க்குக்கு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், எடுத்து சொல்ல போகிறோம், அவ்வளோதான் விஷயம், சரியா? ஸோ அதனால நிறைய கான்ஃபிடென்ட்டோட இருங்க, தைரியமாக இருங்க. ஸோ இதுதான் நான் மெயினாக வந்து சொல்ல வேண்டிய விஷயம். இப்போ நான் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன்ல, இதுக்கான ஸ்லீவ் டிசைனையும் நான் இந்த வீடியோவோட சேர்த்து நான் அட்டாச் பண்ணி விட்றேன். ஸோ நீங்கள் இதை பாருங்கள். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஸ்லீவ் டிசைன் தான். உங்களோட ஆவணி மாதம் வேலைகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றத எனக்கு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இவ்வளோதாங்க நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சது. எப்போதுமே நீங்கள் வந்து டிமோட்டிவேட் ஆகாமல் இருக்கணும். அதே மாதிரி நேரத்தில் உங்களோட தொழிலில் அப்போ தான் முன்னேறி வரீங்க அப்படின்னா எல்லாரும் சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்க. அதுவும் நமக்கு ரொம்ப நெருங்கியவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைப்போம். ஆனால் அவங்க தான் பண்ண மாட்டாங்க, சரியா? ஸோ அதனால தெரிஞ்சவங்கள நினச்சி நம்ம பிஸ்னஸை மேலே கொண்டு வரலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. நிறைய தெரியாதவங்க தான் அவங்களோட பிஸ்னஸ் வளர்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருப்பாங்க, சரியா? இப்போ ஒரு கடை, ஒரு ஸ்டோர் வந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து யாரை நம்பி ஆரம்பிப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு தெரிஞ்சவங்க வந்து வாங்குவாங்கன்றதெல்லாம் ஆரம்பிக்க மாட்டாங்க. ரோட்டில் போகிற வரவங்க கண்டிப்பாக வந்து வாங்குவாங்க, சரியா? அவங்கள நம்பி தான் ஆரம்பிக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சவங்க பாருங்க வேற ஏதோ கடைகளில் போயிட்டு பொருட்கள் வாங்குவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஸ்டிச் பண்ண கொடுப்பாங்க, சரியா? நீங்கள் அதனால தெரிஞ்சவங்க வந்து வரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு தயவுசெய்து அவங்கள வச்சு ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இல்லை ரன் பண்ணுறீங்க, இல்லை அவங்க வராதுன்னு நினச்சி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்ற ஸ்டேஜில் இருக்கீங்கன்னா மிஸ்டேக் உங்கள் மேலே மட்டும்தான், சரியா? ஸோ அதனால டெய்லரிங் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆர்டர்ஸ் வருங்க. நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, நல்லா உங்களோட எஃபெக்டை போட்டு பண்ணுறீங்கன்ற பட்சத்தில் கண்டிப்பாக நல்லா ஆர்டர்ஸ் வரும், சரியா? ஆர்டர்ஸ் வரதுக்கு என்னெல்லாம் பண்ணலாங்கிறது கூட நான் முன்ன வீடியோஸ்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஓகே, நான் இவ்வளோ தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சது. நான் இப்போ ஸ்டிச் பண்ணுறேன் இந்த ப்ளவுஸோட டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு அடுத்த வீடியோவாக நான் கொடுக்குறேன், சரியா? நீங்கள் பாருங்கள். உங்ககிட்ட பேசிட்டே ஓரளவு இந்த ப்ளவுஸை பாருங்கள். பேக்கு ஸ்டிச் பண்ணிட்டேன், ஃப்ரண்ட்டு பட்டி அட்டாச் பண்ணிட்டேன், ஸ்லீவும் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து இனி நம்ம என்ன பண்ணணும், ஸ்லீவ் அட்டாச் பண்ணிவிட்டு ஹூக் பட்டி வி பட்டி வைக்கணும். அடுத்ததாக டிசைன் வச்சுட்டு அப்புறமா சைட் ஜாயின் பண்ணிட்டோம்னா இந்த ப்ளவுஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ அவ்வளோதான். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த டிசைன் பார்க்கலாம். பாய்.